ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பீர்க்கங்காய் கூட்டு தான் பண்ண போறோம். அந்த பீர்க்கங்காய் கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்றதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை குக்கர்ல போட்டு 3 விசில் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்புல கடாய் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு 1 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காவை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, 2 துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டியான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. பீர்க்கங்காய் கூட்டை சாதத்தில் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.